ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களமில் நாம் பேச போற தலைப்பு வாய்ப்பு இழப்பு. ஆங்கிலத்துல நாம ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ன்னு சொல்றோம். வாய்ப்பை நம்ம முன்னாடி இருக்கும்போது நாம உபயோகப்படுத்தாம அதுக்கப்புறம் காலம் தாழ்ந்த பிறகு நமக்கு ஒரு வருத்தம் ஏற்படுகிறது அல்லவா? அதுதான் இந்த உணர்வு. இந்த உணர்வு எல்லோருக்குமே ஏதாவது ஒரு விதத்துல வரும். முதலீடுல எப்பவுமே வாய்ப்பு நம்ம முன்னாடி இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஏன் நம்மால அதை பயன்படுத்த முடியலன்ற கேள்வி எல்லோருக்குமே வர வேண்டும். முதல்ல அந்த வாய்ப்பு நம்ம முன்னாடி இருக்கும்போது எத்தனை பேர் அந்த வாய்ப்பை பயன்படுத்த தயாரா இருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவான ஆட்கள் தான் இருப்பாங்க. அதனாலதான் செல்வம் சிலரிடம் சேர்கிறது, பலர் அதை தேடியே அலைந்து வாழ்க்கையை கடந்து விடுகிறார்கள். ஆகவே நம்ம அந்த சிலர் சார்ந்து நம்முடைய சிந்தனைகளை நாம வகுத்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய தனிப்பட்ட பொறுப்பு. பொதுவாக பலராலும் வாய்ப்பு தங்க முன்னாடி இருக்கும்போது பயன்படுத்த முடியாததற்கு காரணம் அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய அந்த சத்தம். நிறைய பேர் அச்சத்தை அதிகப்படுத்தி கொண்டிருப்பார்கள். பலர் இந்த முதலீடு இப்ப நீங்க செஞ்சா நீங்க வீணா போயிடுவீங்கன்னு பூச்சாண்டி கூட காட்டுவாங்க. ஆனா முதலீட்டு உலகில் எல்லோருமே அறிந்த ஒரு உண்மை என்னவென்றால் பூச்சாண்டிகள் பெருவெற்றி அடைவதே இல்லை. ஏன்னா அவங்க தங்களுடைய பயத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்களே ஒழிய ஏதோ தங்களுடைய புரிதலை உங்களுக்கு கொடுக்கிறார்கள் என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. எப்பவுமே நம்ம ஒரு ஆலோசனைக்கு ஒருத்தர்கிட்ட போறோம், போகும்போது அவங்க நிறை குறைகள் ரெண்டையும் சொல்லணும். இந்த முடிவை நீங்க எடுத்தீங்கன்னா பலன்கள் இதுதான், ஆனா நீங்க அந்த பலன்களை அடைவதற்கு இத்தகைய சவால்களை எல்லாம் கடந்து நீங்கள் செல்ல வேண்டும். அதே சமயத்தில் இந்த முடிவை எடுப்பதினால் இந்த ரிஸ்கை நீங்க எடுக்கிறீங்க, இந்த குறைகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆகவே உங்கள் முடிவை நன்றாக யோசித்து அது உங்களுக்கு சரியானதா என்று சிந்தித்து முடிவெடுங்கள் அப்படின்னு சொல்லணும். இதுதான் முதலீட்டுல கொடுக்கக்கூடிய ஒரு பிரிஸ்கிரிப்ஷன். ஆனா இதை நீங்க செஞ்சீங்கன்னா அத்தனை பேர் அழிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு ஒரு ஸ்வீப்பிங் பிரிஸ்கிரிப்ஷன்ஸ் பண்ணோம்னாக்கா அத்தகைய பிரிஸ்கிரிப்ஷனை யாரெல்லாம் வாங்கி அதன்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாய்ப்பிழப்பு ஏற்படும், அந்த வருத்தம் ஏற்படும்.
சமீபத்திய பங்குச்சந்தை நிகழ்வுகள் இத்தகைய உணர்வை பலர் மனதில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா நாம முதலீடு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் சார்ந்து முதலீட்டு முடிவுகளை எடுக்காமல் மற்ற விஷயங்கள் சார்ந்து நம்முடைய முடிவுகளை எடுத்தோம். அப்படி எடுக்கும்போது அந்த வாய்ப்பை நம்ம நழுவ விட்டுறோம். சந்தை இப்படிப்பட்ட ஒரு சரிவை சந்திக்கும் போது அந்த நேரத்தில் நிதானமாக யோசிச்சு, சரி நம்ம கொஞ்சம் முதலீடு பண்ணலாம், இப்போ கையில இருக்கிற கொஞ்சம் பணத்தை முதலீடு பண்ணலாம். அதுவும் எங்க பண்ணலாம்? நல்ல நிறுவனங்கள், நல்ல தொழில்கள், நிலையான ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள், அங்கெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவை நாம எடுக்கணும். அந்த நேரத்துல அச்சம் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, சரியான வகையில் சிந்தித்து நம்முடைய முடிவுகளையும் தேர்வுகளையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய ஆலோசனைகள் அந்த திசையில நம்மளை வழி நடத்தணும். நீங்க முதலீடு பண்ணா அழிஞ்சு போயிடுவீங்கன்னு நான் இப்ப சொன்னேன்னு வச்சுங்க, நீங்க அழிய மாட்டீங்க முதலீடு பண்றதுனால, அந்த பயத்திலே அழிஞ்சிருவீங்க. என்னுடைய முதலீட்டு அனுபவத்துல முதல் நாள்ல இருந்து ஏற்கனவே முதலீட்டு உலகில் இருந்தவர்கள் புதிதாக வருபவர்களை அச்சுறுத்துவதையே ஒரு தொழிலாக வைத்திருந்தார்கள். ஏன்னா அவங்களுக்கு புது ஆட்கள் வரதுல விருப்பம் இல்லை. அது மட்டுமல்ல, வேற எத்தனையோ காரணங்கள் அவங்க மனசுல இருக்கும். உதாரணத்துக்கு, நீங்க யார் மூலமாக முதலீடு செய்கிறார்களோ அவர்களை பிடிக்கலன்னா கூட அந்த புரோக்கர்கிட்ட போய் நீங்க வாங்குறீங்களா, அவரு உங்களை தெருவுக்கு கொண்டு வந்துருவாருங்க அப்படின்வாங்க. உடனே நமக்கு என்ன ஆகும், பயம் வந்துடும். இல்ல இந்த நிறுவனத்துல போய் நீங்க வீட்டு மனை வாங்குறீங்களா, ஐயோ அவர் முடிச்சே கொடுக்க மாட்டாருங்க, ரொம்ப டேஞ்சரஸ். இவர்கிட்ட போய் நீங்க நகை வாங்குறீங்களா, அது உண்மையான இத்தனை கேரட்டே இருக்காதுங்க, பார்த்து. இந்த இடத்துல போய் நீங்க டெபாசிட் போடுறீங்களா, உங்க பணமே திரும்பி வராதுங்க. இது மாதிரியான ஆலோசனைகளை வைத்துக்கொண்டு முதலீடு செய்வது என்பது நடக்காத காரியம். ஸோ நம்ம நெகட்டிவாவே வாழ்ந்து வாய்ப்பை நழுவ விடுவதுதான் நமக்கு நடக்கும். அதே சமயத்துல கண்ணை மூடிக்கொண்டு முதலீடு செய்வது கூட ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. இது பூச்சாண்டி காட்டுறது எவ்வளவு தப்போ அதே போல கண்ணை மூடிக்கிட்டு இந்த சமயத்துல முதலீடு பண்ணா எல்லாமே சரியாயிடும், இந்த ஆட்சியில எல்லாமே சரியாயிடும், அந்த மாதிரி எல்லாம் முதலீடு செய்யறதும் தவறான அணுகுமுறை. ஸோ இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான வழிமுறைக்கு நம்ம வர வேண்டும். யார் நிறுவனத்தினுடைய உரிமையாளர், எப்படி தொழில் செய்கிறார், நிறுவனத்தினுடைய அந்த மரியாதை எப்படி இருக்கிறது, அவங்களுடைய கவர்னன்ஸ் எப்படி இருக்கு, அவங்க வந்து பண பரிமாற்றங்கள்லாம் எப்படி செய்யறாங்க, அவங்க வந்து வரிகள் எல்லாம் சரியா கட்டுறாங்களா, இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் நம்மளுடைய முதலீடுகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். எந்த சொத்து வகையா இருந்தாலும் நேர்மையான வழியில் செய்யக்கூடிய ஒரு அணுகுமுறையை நாம சார்ந்து நடக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்போ அந்த சொத்து வகைகள் மதிப்பு குறைந்து நமக்கு சாதகமான ஒரு மதிப்பீட்டிற்கு வருகிறதோ அந்த சமயத்தில் உலகத்தின் பார்வை என்ன என்று பார்க்காமல் மதிப்பீட்டின் அடிப்படையில் நம்முடைய முடிவுகளை எடுக்க வேண்டும். பூச்சாண்டி எல்லாம் காட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா மேக்சிமம் பூச்சாண்டி காட்டுற அன்னைக்கு முதலீடு பண்றதுதான் ஒருத்தருக்கு பெரும் லாபத்தை கொடுக்கும். நான் அதுக்கு நிறைய உதாரணம் சொல்லுவேன். 2008 கிராஷ் ஆனதுக்கு அப்புறம் இந்த தீபாவளி அன்னைக்கு, அதுவும் தீபாவளி என்பது நம்ம தமிழ்நாட்டுல விடுமுறையா இருக்கும், ஆனா பங்குச்சந்தை அன்னைக்கு திறந்திருக்கும். அதுக்கு அடுத்த நாள் தான் பாம்பேல லீவ் விடுவாங்க. அன்னைக்கு எந்த பங்கு வேணும்னாலும் என்ன விலைக்கு வேணா வாங்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. அந்த நேரத்துல எல்லாமே அழிந்து விடும், அரசுக்கு ஒண்ணுமே தெரியாது, இப்படி எல்லாம் 2009 காலகட்டத்துல சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதுல எல்லாம் எந்த முகாந்திரமும் அமையவில்லை என்பதுதான் உண்மை. அரசுகள் எப்பவுமே ரியாக்டிவா தான் இருப்பாங்க. முன்னாடியே எல்லாத்தையும் எதிர்பார்த்து அரசுகள்னால நடக்க முடியாது. உதாரணத்துக்கு அமெரிக்கால ஒரு பிரச்சனை வருது, அதை கவர்மெண்டால ஆன்டிசிபேட் பண்ணவே முடியாது. அதுதான் 2008 கிரைசிஸ். 2020 கிரைசிஸ் சைனாவில இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் ஸ்கேர், அது உலகம் பூரா பரவுது. இது எந்த கவர்மெண்ட் எப்படி ஆன்டிசிபேட் பண்ண முடியும்? கண்டிப்பா பண்ண முடியாது. ஆனா முதலீட்டு உலகம் வந்து இவ்வளவு அச்சப்பட்டு எல்லாத்தையும் கண்மூடித்தனமா வித்து ஒரு மாதிரி ஒரு பேனிக்கை தாங்களே உருவாக்கி கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி பண்ணும்போது சொத்துக்களை அவங்களுடைய உண்மையான மதிப்பிற்கும் அவங்கள மறுபடியும் உருவாக்குவதற்காக கூடிய செலவிற்கும் எவ்வளவு ஒரு தொகை இருக்குமோ அந்த தொகையோட பாதி விலைக்கெல்லாம் சொத்துக்களை விற்க ஆரம்பிச்சாங்க. அப்படித்தான் இந்த சரிவு வந்தது. அப்ப அந்த மாதிரி வரும்போது நம்ம பயப்படணுமா அல்லது துணிந்து முதலீடு செய்ய வேண்டுமா என்ற இடத்தில் நாம் இருக்கிறோம். செய்ய மறுத்தால் அல்லது செய்ய தவறினால் மறுபடியும் மார்க்கெட் இப்போ ஏறின மாதிரி ஏறும்போது நமக்கு ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அதனால நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம உடனே என்ன பண்றோம், நாம செய்ய தவறியதற்கு மற்றவர்களை பொறுப்பாளர்களாக்கிறோம். அதுவும் தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து. எப்பவுமே நம்முடைய முடிவுகளுக்கு நாமே பொறுப்பேற்க வேண்டும். 1000 கருத்துக்கள் இருக்கலாம், நான் ஒரு கருத்து சொல்றேன், இன்னொருத்தர் சொல்லலாம், 1000 பேர் 1000 கருத்துக்கள் சொன்னாலும் முதலீட்டு முடிவுகளுக்கு முழு பொறுப்பாளர் நாம தான். என்னுடைய முடிவுக்கு நான் பொறுப்பு, உங்களுடைய முடிவுக்கு நீங்கள் பொறுப்பு. ஆலோசகரின் அடிப்படையில் அவர் கொடுக்கக்கூடிய அறிவுரைகளின் அடிப்படையில் எடுத்தால் நீங்கள் இருவரும் பொறுப்பு. ஆலோசனைகளுக்கு அவர் பொறுப்பு, முடிவுகளுக்கு நீங்கள் பொறுப்பு. ஸோ இந்த பொறுப்புகளை தெளிவாக புரிந்து கொண்டு அதை மதித்து முதலீடு செய்பவர்கள் நிச்சயமாக ஆப்பர்ச்சுனிட்டி லாஸை சந்திக்க நேரிடாது. ஓரளவுக்கு அவங்க எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வார்கள். நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த முடிவுகளை எடுக்க பழகி கொள்வார்கள்.
யாருமே முடிவெடுக்க தயங்கக்கூடிய ஒரு சமயத்துல அவங்க தைரியம் காட்டுவார்கள். இந்த மாதிரியான ஒரு நடத்தையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு முதலீட்டாளரும் பொறுப்பு, ஆலோசகர்களும் பொறுப்பு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தங்களுடைய பயணத்தை நல்ல வகையில் வழிவகுத்துக் கொள்ள வேண்டும். யார் முதலீட்டாளர், யார் ஆலோசகர் என்பதற்கு எந்த விதமான ஒரு டிஸ்டிங்ஷனும் கிடையாது. ஏன்னா சந்தை வந்து உங்களையும் ஆலோசகரையும் பெருசா வந்து அது வந்து தனிமைப்படுத்தி பார்க்காது. ஒரு இன்னாருடைய யாருக்கும் பெரிய வெயிட்டேஜ் கொடுக்காது. கோடி ரூபாய் முதலீடு செய்பவனுக்கும் சரி, 500 ரூபாய் முதலீடு செய்வனுக்கும் சரி, அதே வகையில் தான் சந்தை ட்ரீட் பண்ணும். ஸோ சந்தையில இருக்கக்கூடிய அந்த சமநிலையை நாம் புரிந்து கொண்டு நமக்கு நாமே பொறுப்பெடுத்து கொண்டு முடிவுகளை வகுத்து கொள்ள வேண்டும். அப்படி நாம பண்ணோம்னா வாய்ப்பு இழப்பு என்பதை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். எப்படியும் ஒன்று ரெண்டு வாய்ப்பை நம்ம நழுவ விட்டுருவோம். ஆனா பெருவாரியாக வாய்ப்பு நம் முன் வரும்போது அவற்றை பயன்படுத்தி கொள்ளும் பக்குவத்தை நமக்குள் ஏற்படுத்திக் கொள்வோம். இந்த ஒரு காலகட்டத்தில் அந்த பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ள எல்லோரும் பழகி கொள்ள வேண்டும். இப்ப திருப்பியும் அவசரம் காட்டி மறுபடியும் வேறு வகையான முடிவுகளை எடுத்து பணத்தை அவசரப்பட்டு முதலீடு செய்யாமல் நிதானமாக ஓரிரு ஆண்டுகளுக்கு உங்களுடைய முதலீட்டுகளை தொடர்ந்து செய்யும் ஒரு இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது மாதிரியான முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த முதலீடு சார்ந்த பிஹேவியர் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நம்ம பேசுவோம். ஏன்னா செல்வம் என்பதே காலம் சார்ந்தும் பிஹேவியர் சார்ந்தும் ஏற்படக்கூடிய ஒரு அவுட்கம். வெறும் பணம் சார்ந்து ஏற்படக்கூடிய ஒரு வெற்றி அல்ல. காலத்தை நாம் எப்படி உபயோகப்படுத்திக் கொள்கிறோம், நம்முடைய நடத்தையை எப்படி நாம சீரமைத்துக் கொள்கிறோம், அது ரெண்டும் சரி பண்ணிக்கிட்டு பணத்தை நம்ம எப்படி கையாளுறோன்றதுதான் செல்வம் நமக்கு வருவதற்கும் வராததற்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி. அந்த இடைவெளியை குறைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து முதலீட்டு களம் பாருங்கள். இது மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். உங்கள் நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.